தாய் தமிழ் உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்து கொள்வது உங்களின் அன்பு தோழன் ப. மூவேந்திர பாண்டியன். இன்றைய பொழுதில் நாம் நாளொரு திருக்குறள் வரிசைக்காக பொருட்பாலில் 94வது அதிகாரமாக உள்ள சூது என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்றுள்ள 934வது திருக்குறளை பற்றி இன்று நாம் அறியப் போகின்றோம். சூது என்பதற்கு சூதாடுவதை தவிர்த்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பும் அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 934வது திருக்குறள் என்னவென்பதை காண்போம். சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவதொன்று இல். சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவதொன்று இல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். சூதானது நமக்கு பல துன்பங்களையும் தந்து நம்முடைய புகழையும் அளிக்கக்கூடிய சூதானது அதை போன்ற வறுமை தருவது உலகத்தில் வேறொன்றும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். நம்முடைய புகழையும் அளித்து நம்முடைய பல துன்பங்களும் தந்து பல இடையூறுகளை தரக்கூடிய சூதனை போன்று வறுமை தருவது உலகத்தில் வேறொன்றும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் எப்போதும் சூதாடுவதை தவிர்த்து வெற்றி காண்போம். நன்றி.